வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உடல் உறவை ஒரு விளையாட்டாக கொண்டு வந்தா நீங்கள் விளையாடுவீங்களா? இது சம்மந்தமாக தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். இந்த வீடியோவை சின்ன பசங்க என்ன பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் பெரியவங்க சம்மந்தப்பட்ட சமாச்சாரம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு தனி நபருக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு ஒரே ஒரு வதந்தி போதும். அது இப்போ ப்ரூவ் ஆயிருக்கு. அப்பேற்பட்ட நாடு வேற எதுவும் இல்லை, sweden. எவ்வளோ அழகான கண்ட்ரிங்க. இந்த ட்ரிப்பெல்லாம் அடிப்பாங்களே உலகம் முழுக்கவே, அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸு இந்த sweden தான். அவ்வளோ அழகான கண்ட்ரி. நான் போனதில்லை, ஆனால் போனவங்களாம் சொல்கிறத கேட்குறப்ப ஒரு நாளாச்சும் போயிட்டு வந்துடணும்ப்பா அப்படின்ற ஆசை நமக்கு வரும். நார்டிக் கண்ட்ரீஸில் முக்கியமானதான் ஸ்வீடனுங்க. ஆக்சுவலாக பெரிய நார்டிக் கண்ட்ரியாகவும் இந்த ஸ்வீடனை பார்க்கலாம். இந்த நார்த் யூரோப்பில் ஸ்காண்டினேவியன் பெனின்சுலா இருக்குல்ல, அங்கே அமைஞ்சிருக்க நாடு தான் இந்த sweden. யூரோப்பியன் யூனியனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றாவது பெரிய நாடு. ஐரோப்பாவில் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்தாவது பெரிய நாடு. மக்கள் தொகை ஸ்வீடனில் பார்த்தீங்கன்னா 1.04 கோடி பேர். இந்த ரீசைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை அதிகமாக விரும்புகிறவங்க உலகத்திலே எந்த நாட்டு மக்கள்னு கேட்டிங்கன்னா ஸ்வீடிஷ் மக்கள் தான். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், நார்வேல இருந்து குப்பைகளை இறக்குமதி பண்ணுவாங்களாம். அதிகப்படியான குப்பைகளை இறக்குமதி பண்ணுவாங்களாம். அந்த குப்பைகளை வச்சு ஃபுல்லாக ரீசைக்கிள் ப்ராடக்ட்ஸை உருவாக்குவாங்களாம். இதைத்தான் பருவநிலை மாற்றம் சார்ந்தும் மிகப்பெரிய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அதை ஸ்வீடிஷ் மக்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், குப்பைகளை அகற்ற முடியாமல் என்னடா பண்ணுறது முழிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் ஸ்வீடனில் நிலைமையே வேற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. காடுகள் அதிகப்படியாக நிறைஞ்ச நாடும் இதே sweden தான். 57% நிலப்பரப்பு அங்கே ஸ்வீடனில் வனப்பரப்பாக இருக்குது. ஐஸ் கட்டியால் செய்யப்பட்ட ஹோட்டல்ஸ் அவங்களால ஸ்வீடனில் பார்க்க முடியும். சின்ன சின்ன கட்டுமானங்கள் கூட ஐஸ் கட்டியை வச்சு அவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. அறிவும் கலையும் இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக சங்கமிச்சிருக்க நாடா இந்த ஸ்வீடனை பார்க்கலாம். கலைநயம் அப்படி ததுமுங்க. குறிப்பாக இந்த sweden தலைநகர் ஸ்டாக்ஹோம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே 90% ஸ்டாக்ஹோம் மெட்ரோ ஸ்டேஷன்ஸில் இந்த கலைநயமான படைப்புகளை பார்க்க முடியும். இதில் குறிப்பிட்டு சொன்னோன்னா இந்த மொசைக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க்கை பண்ணியிருப்பாங்க. பெயிண்டிங்ஸ், கிராஃபிட்டி, இன்ஸ்டாலேஷன்ஸ், ஸ்கல்ப்சர்ஸ், இப்படி என்னென்னவோ சொல்லிட்டே போகலாங்க. எல்லாமே கலைநயம் அப்படி பேசுறதா அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், இந்த நிக்கோட்டின் அடிக்ஷன் இருக்குல்ல, இதை போக்கணுன்றதுக்காகவே நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் கம்மை உலகத்துக்கு முத முறையாக அறிமுகப்படுத்தி வச்ச பெருமை sweden நாட்டுக்கு இருக்கு. இந்த கலை கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தோட பெரிய பெரிய பல நிறுவனங்கள் ஸ்வீடனை தலைமையகமாக கொண்டு இருக்கு. அங்கிருந்து ஆரிஜின் ஆகி வந்த கம்பெனிஸாக இருக்கு. இதுல முத்தாய்ப்பா சொல்லணும்னா ஆசா அப்ளாய சொல்லலாம், வால்வோ.
இதை சொல்லலாம். எரிக்சன், எலக்ட்ரோலக்ஸ், ஸ்பாட்டிஃபை கூட இங்கே தான் origin. Essity, IKEA, Skanska, H&M, Vattenfall, 3H biomedical, APNT and Astra AB. இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும் sweden அப்படின்னா எவ்வளோ தனித்துவமான ஒரு நாடுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஸ்வீடனோட பேரை ஏந்திக்கிட்டு ஒரு மிகப்பெரிய செய்தி புயல் வேகத்தில் பரவ ஆரம்பிச்சது. ஸ்வீடனுக்குள்ள மட்டும் கிடையாது, உலக நாடுகள் மத்தியிலேயே ஸ்வீடனை பத்தி எல்லாம் பெருசா பேசுற அளவுக்கு அந்த செய்தி பரவுச்சு. அதாவது European sex championship, இப்படி ஒரு போட்டி. நம்ம விளையாட்டு போட்டிகள் எவ்வளோ பார்த்துருப்போம், உடல் உறவை செக்ஸை ஒரு விளையாட்டாக பார்த்துருப்போமா? அதுதான் அங்கே ஒரு சாம்பியன்ஷிப்பை நடத்துறாங்கன்னு ஒரு பெரிய செய்திங்க. இது ஆக்சுவலாக ஸ்வீடிஷ் செக்ஸ் ஃபெடரேஷன் இருக்குல்ல, இவங்களோட முழுக்க முழுக்க வழிகாட்டு நெறிமுறையில நடக்க போகுது இந்த போட்டி. உடல் உறவுல சிறந்த நபர் யாரு, அவர் தான் சாம்பியன். இதை அறிவிப்பதற்கான ஒரு போட்டி. எது எதுக்கோ championship. இப்போ கூட குறிப்பா டெஸ்ட் championship பத்தி நம்ம பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம், ஃபைனல்ஸ் நடக்க போகுதுல. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, sex championship. இந்த செய்தியில வந்த டேட்டாஸ் இருக்கு பாருங்க, அதுதான் அல்டிமேட்டு. என்ன கொடுத்து வச்சிருக்காங்க, நடக்கிற லொகேஷன் இந்த ஸ்வீடனோட கௌதம்பர்க் இருக்குல்ல அந்த பகுதியா. நாள் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி. என்ன தேதி கணக்கு பண்ணி பாருங்க ஓரிரு நாட்கள்ல. டியூரேஷன் 6 மணி நேரம் ஒரு நாளைக்கு. 6 மணி நேரம் உடலுறவு, ஓகேவா? அதான் இங்கே அப்படி கொடுத்துருக்காங்க. டிசிப்ளின்ஸ் ஒட்டுமொத்தமான கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா 16 கேட்டகரிஸ். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யார் யாருன்னா 20 பார்ட்டிசிபென்ட்ஸுங்க. கிட்டத்தட்ட உலகம் முழுக்க இருந்து 20 போட்டியாளர்களை தேர்வு பண்ணியிருக்காங்களாம், வீரர் வீராங்கனைகள். யூரோப்பியன்னு பேரை கேட்டதோ ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளதான் இந்த போட்டி நடக்கும்னு பல பேரும் முதல்ல நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க கொடுத்திருந்தது உலகம் முழுக்க இருந்து செலக்ட் பண்ணப்பட்ட 20 பார்ட்டிசிபென்ட்ஸ். இந்த காம்படிஷன் டீட்டெயிலை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா பார்க்கலாமே. அந்த செய்தியின் அடிப்படையில 6 வாரங்கள் வரைக்கும் இந்த championship நடக்குமா. சோலோ மேட்சஸ் கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள்ல இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் போகுமா. 16 கேட்டகரிஸாங்க. அந்த 16 கேட்டகரிஸ்லையும் நல்லா அசத்துறாங்க பார்த்தீங்களா, உடல் உறவு சார்ந்து இவங்க வெற்றியாளராக தேர்வு பண்ணப்படுவாங்களாம். இது கூட ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்காங்க. ஜட்ஜஸும் இருப்பாங்களா, மக்களும் ஓட்டு போடுவாங்களாம். அந்த 16 கேட்டகரிஸ் இருக்கு பாருங்க, அதை இப்போ நான் லிஸ்ட் பண்றேன். ஆக்சுவலா இந்த ஆபாச இணையதளங்கள்லாம் இருக்கும்ல, அதில் கேட்டகரிஸாக பிரிச்சிருப்பாங்க பாருங்க. அதுக்கும் இதுக்கும் ஏதோ பெரிய வேற்றுமைலாம் கிடையாதுங்க, லிட்டரலாக அப்படிதான் இருக்கு. மொதல் கேட்டகரி செடக்ஷன், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதுல நிறைய விஷயங்களுக்கு நான் விரிவாக விளக்கம் சொல்ல வேணாம்னு விரும்புறேன், புரிஞ்சுப்பீங்க நம்புறேன். முதல்ல செடக்ஷன், ரெண்டாவதா ப்ரிலூட், மூணாவதா massage of various parts of the body. உடம்புல பல்வேறு உறுப்புகள் இருக்குல்ல, அது சார்ந்து மசாஜ் பண்ணணும், விதவிதமாக பண்ணணும். நாலாவதா massage of erotic zones on the opponent's body. இந்த நமக்குன்னு சக போட்டியாளர் வருவார் பார்த்தீங்களா, அவர் உடம்புல விதவிதமாக மசாஜ் பண்ணணும் அந்தந்த இடங்கள்ல. ஓகே. அஞ்சாவது ஆரல் செக்ஸ், ஆறாவது பெனிட்ரேஷன், ஏழாவது என்டியூரன்ஸ், எட்டாவது அப்பியரன்ஸ், ஒன்பதாவது போஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்க.
10வது artistic performance and exchange of postures. 11வது endurance and the number of orgasms. 12வது கிரியேட்டிவிட்டியின் change of position. இந்த உடலுறவு கொள்றதுல பல பொசிஷன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல கிரியேட்டிவா யோசிச்சு பொசிஷன்ஸை மேற்கொள்ளுமா. புரியும் நம்புறேன் உங்களுக்கு. எதுக்கோ புத்தாக்க சிந்தனை, ஆனா எங்க கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா இங்க. 13வதா increased body pressure and heart rate during competition. இந்த உடலுறவு கொள்றப்ப ஒரு மாதிரி ஒரு பதற்ற நிலை ஏற்படும். பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறது சில பேர் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ஹார்ட் ரேட் பயங்கரமாக துடிச்சிக்கிட்டே இருக்கு, வேகமாக போதுன்னுவாங்களே, இதையும் அவங்க கவுண்டாக எடுத்துப்பாங்களாம். 14வதா the most beautiful and difficult position. இந்த உடலுறவு கொள்றதுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான பொசிஷன் ஒன்று தேர்வு பண்ணிட்டு அதை வச்சு ஃபுல்லாக நீங்கள் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணணும். 15வது ஆர்டிஸ்டிக் கம்யூனிகேஷன். அப்படியே கொஞ்சம் நயமாக ஒரு கலை நயத்தோடு அந்த விஷயத்தை பண்ணுறது. அல்டிமேட்டாக 16வது மோஸ்ட் ஆக்டிவ் கப்புள். மற்ற கப்புள்லாம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் உடலுறவில் ஈடுபடுறாங்கன்னா, இந்த கப்புள் ஒரு 5 மணி நேரம் ஈடுபட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபுல் பாயிண்ட்ஸ் போகுமா, மோஸ்ட் ஆக்டிவ் கப்புள். இப்போ நான் சொன்ன பாருங்க அந்த 16 கேட்டகரி, இந்த 16 கேட்டகரியிலையும் ஒவ்வொரு கேட்டகரிக்கு 5லிருந்து 10 பாயிண்ட்ஸ் வரைக்கும் அவங்க ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த பார்ட்டிசிபென்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு பாருங்க, அதை பேஸ் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் அப்படின்றது மாறுபடும். அதிகபட்சம் 10 பாயிண்ட். இந்த பாயிண்ட்ஸ் எதை வச்சு முடிவு பண்ணுவாங்கன்னா, மக்கள் இருக்காங்களே அவங்க ஓட்டு போடுவாங்களாம். இந்த ரியாலிட்டி ஷோலாம் நடக்கும் பார்த்தீங்களா, லிட்டரலாக அந்த மாதிரி. இன்னொரு பக்கம் 5 நடுவர்கள் இருப்பாங்களாம். இது ஒரு போட்டி, இதுக்கு 5 நடுவர்கள் வேற, அவங்களும் முடிவு பண்ணுவாங்களாம் இவங்களுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுக்கலான்னு. இது அடிப்படையில் தான் இந்த 5லேருந்து 10 பாயிண்ட் வரைக்கும் முடிவு பண்ணுவாங்களாம். இந்த பாயிண்ட்ஸ்லாம் எந்தெந்த விஷயங்களோட அடிப்படையில் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 16 கேட்டகரிஸ்லேயும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண பிற்பாடு அவங்களோட ஸ்கில்லு, அந்த கப்பலோட ஸ்கில் இருக்குல்ல, 2 பேரும் உடலுறவு கொள்றப்ப எந்த அளவுக்கு ரொம்ப திறமையாக செயல்படுறாங்க, இது ஒன்று. ரெண்டாவது என்டியூரன்ஸ் லெவலை பார்ப்பாங்களாம். மூணாவதா நாலேஜ், இந்த உடலுறவு சார்ந்து எந்த அளவுக்கு அறிவு அவங்களுக்கு இருக்கு, இது எல்லாத்தையும் அவங்க மெஷர் பண்ணி தான் பாயிண்ட்ஸ்ன்றதை, மக்கள் பாயிண்ட் அப்படின்றத போகுமா, ஜட்ஜஸோட பாயிண்ட்ன்றதும் போகுமா. இது எல்லாத்தோட கொடுமை என்னன்னா, அந்த செய்தி சொன்ன பாருங்க, sweden பேரை ஏந்திட்டு வெளியே வந்த அந்த செய்தி, இதுல ஒரு வெப்சைட்டோட பேரை கொடுத்துருந்தாங்க. அதை நான் இங்கே உங்களுக்கு காட்டல, ஏன்னா காமிச்சேன்னா அந்த வெப்சைட் பக்கம் பல பேரும் போவீங்க. ஸோ அந்த வெப்சைட் பேரை நான் இங்கே காட்டலை. இந்த வெப்சைட்ல இந்த முழுமையான போட்டிகளும் ஸ்ட்ரீம் பண்ணப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலாக கவர்மெண்ட் போர்ட்டல் கூட கிடையாது. இது வரைக்கும் நான் சொன்ன பாருங்க, இதுதாங்க அந்த செய்தி. ஆக்சுவலாக இதை நிறைய பேர் எடுத்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, பல பேர் உண்மை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பினவங்கள இந்த உடலுறவை விளையாட்டை அங்கீகரித்த ஒரு சிலர் இருக்காங்களே, அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, உலகத்திலேயே முத முறையா இந்த செக்ஸை ஒரு அதிகாரப்பூர்வ விளையாட்டா கொண்டு வர ஸ்வீடனுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், விஷஸ் போட ஆரம்பிச்சாங்க. இது ஹைலைட்டா அதுதான், உலகத்துக்கே முன்னோடி ஸ்வீடன்னு கலப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் என்ன சொன்னாங்க, யோ இதுதான் விளையாட்டு, எங்க ஊர்லயே ஆடிக்கிட்டு இருக்காங்களே, இதுதான் கரெக்டான விளையாட்டுன்னு இதுக்கு ஆதரவு கொடி வேற. இன்னொரு பக்கம் வெகுஸ்ல என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, விளையாட்டுத்துறை மேல இளைஞர்களுக்கு பெருசா ஈடுபாடு இல்லை. அப்பேற்பட்ட ஈடுபாடை கொண்டு வர வைக்க முடியும்னா அதுக்கு ஸ்வீடனோட ஃபார்முலா தான் கரெக்டு. இந்த விளையாட்டை கொண்டு வாங்க, உலகம் முழுக்க விளையாட்டுத்துறை மேல ஈடுபாடு வரும்னு இன்னும் ஒரு சிலர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே நம்ம பசங்க பக்கமா வந்தா அதுல ஒரு சிலர் ஆதரவு தெரிவிச்சாங்க. நம்ம சொன்னாங்க, அம்மா அப்பா விளையாட்டுல விளையாடினா அவ்வளோ தப்புன்னு சொல்லுவாங்க சின்ன வயசுல. இப்போ பார்த்தீங்கன்னா sweden அதை தான் பண்ணியிருக்கு, அங்கீகரிச்சிருக்காங்க இந்த விளையாட்டை, வேற லெவல்னு ஒரு பக்கம் அவங்க புகழாரம், இன்னொரு பக்கம் விமர்சனமும் நிறையங்க. யோ இதெல்லாம் ஒரு விளையாட்டாயா அப்படின்னு பல பேரும் பதிவுகளை போட ஆரம்பிச்சாங்க. இந்த பதிவுகளோட எண்ணிக்கை இருக்குல்ல, இதுதான் அதிகமாக இருந்துச்சுங்க. வரவேற்பு பதிவை விட இது போல பதிவுகள் எண்ணிக்கை, விமர்சன பதிவுகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துல sweden நோக்கி யார் யாரெல்லாம் புகழ்ந்துகிட்டு இருந்தாங்களோ அவங்கள இகழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்ப்பா அந்த championship நடக்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பவே நம்பாதீங்க மக்களே, இது முழுக்க முழுக்க வதந்தி, முழுக்க முழுக்க வதந்தி. sweden விளையாட்டுத்துறை இருக்குல்ல, அதுவே டைரக்டா மறுப்பு தெரிவிச்சிருக்குங்க. பாவம் அந்த விளையாட்டுத்துறைக்கு 1008 வேலை இருக்கும், அவங்க அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை பத்தி sweden விளையாட்டுத்துறை என்ன சொல்லுதுன்னா, எங்களோட விளையாட்டு கூட்டமைப்புல செக்ஸ் கூட்டமைப்பு அப்படின்ற எந்த ஒரு அமைப்பும் அங்கீகரிக்கப்படலை, அது உறுப்பினராக நாங்கள் அங்கீகரிக்கவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் எப்படி இந்த championship நடத்துவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த sweden பேரை ஏந்திக்கிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட செய்தி வெளியே வந்துச்சே தவிர அந்த செய்தியை வெளியிட்டது அரசாங்கத்தவர்கள் கிடையாது, கவர்மெண்ட் சொல்லியே யாரும் வெளியிடலை. ஆனா அது வெளியாயிருக்கு. இதோட உண்மைத்தன்மை ஆராயாம பல பேரும் செய்தியாக்குனாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்களே சமீப காலங்களில் ஊடகங்களையோ சில பத்திரிகைகளையோ கூட, மேற்கூடங்களையும் சேர்த்து தான் சொல்றேன், அவங்க செய்தியாக்கி ஃபுல்லாக பரப்புனாங்க. இதை பார்த்துட்டு பல பேரை உச்சி கொட்டினாங்க, ஆஹா இதெல்லாம் ஸ்வீடன்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பேற்பட்ட championship பை sweden அரசு நடத்தவே இல்லை, அது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிடவோ இல்லை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகவலை வெளியிடுறதுக்கு முன்னாடி அது உண்மையான தகவலான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்தியாக்கணும். அதனால தான் ஒரு தகவலை வெரிஃபை பண்ணும்போதும் சரி, ஒரு செய்தியை வெரிஃபை பண்ணும்போதும் சரி, நுனியோடு நிற்காதீங்க, வேறு வரைக்கும் போய் அலசுங்கன்னு சொல்லுவாங்க. இதில் வேறு வரைக்கும் போயிருந்தானே ஈஸியாக தெரிஞ்சிருக்குங்க இது ஒரு ஃபேக் நியூஸ்னு. ஆனால் உலகம் முழுக்கவே வைரலான நியூஸாக அது மாறிடுச்சு, அவ்வளோ சென்சேஷனாக மாறி இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குஷியில் பல பேர் அந்த செய்தியை பரப்பி விட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலர் கூட அந்த வேலையை பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஏற்படுற விளையாட்டு இருக்கு அப்படின்ற ஒரு புருவத்தை தூக்கி நம்ம அந்த செய்தியை பார்க்குற ஒரு நொடி இருக்குல்ல, அப்போ நம்மளே அறியாமல் குஷியில் அனுப்பி விட்டுருவோம், பார்ப்பா இது போல விளையாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீடனுக்கு. எத்தனை பேர் sweden நோக்கி போகலான்னு ஆசை அதுக்கப்புறம் மனசுல விதைச்சாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு உணர்வு அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்தோ தகவலை பார்த்தோ நம்மளுக்கு ஏற்படுதுன்னா அந்த உணர்வை நம்மளோட வச்சுக்கலாம். அந்த செய்தியோ இல்லை அந்த தகவலையோ ஃபேக்ட் செக் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணுறது தப்பே இல்லை. ஆனால் ஃபேக்ட் செக் பண்ற பழக்கம் பல பேருக்கு இல்லையே. மூணாவது சிந்திக்கோட விஷயம், இவ்வளோ நான் கான்டென்ட்டை பற்றி நான் பேசிட்டேன்ல, இப்போ கூட அந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் வந்து விழலாம், ப்ரோ விளையாட்டை விளையாட்டா பாருங்க ப்ரோ, எதுக்கு எத்தால குத்த சொல்லிக்கிட்டு நல்ல விளையாட்டு தானே அப்படின்னு கூட வரலாம். It's up to you மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.